சர்வதேச தரத்திலான அழகுக்கலை நிபுணர் பயிற்சியை வழங்கும் லாக்மே அகாடமி கோயம்புத்தூரில் புதிய கிளையை திறந்துள்ளது. இதனை சிறப்பு விருந்தினராக பிரபல திரைப்பட நட்சத்திரம் சைத்ரா ரெட்டி பங்கேற்று திறந்து வைத்தார். யான் அறக்கட்டளை பிரதீப் குமார், தொழிலதிபர் கே வி அரங்கசாமி, லாக்மே அகாடமி நிர்வாகி விஜயசூரியன், லக்ஷ்மி மற்றும் சின்னத்திரை சமூக வலைதள பிரபலங்கள் கலந்து கொண்டனர். வெளியூர்களில் இருந்து வந்து பயில்வோருக்கு வசதியாக கோவை காந்திபுரம் பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ள லாக்மே அகாடமியில் திறப்பு விழா அறிமுகச் சலுகையாக பயிற்சி கட்டணத்தில் ஐம்பது சதவிகிதம் தள்ளுபடி வழங்கப்படுவது பயிற்சியாளர்களுக்கு பொன்னான வாய்ப்பாகும். அது மட்டுமின்றி பயிற்சி மற்றும் தொழில் தொடங்க வங்கிக் கடன் உதவி பெறவும் லாக்மே அகாடமி உதவுவது குறிப்பிடத்தக்கது. உடல் நலன் மற்றும் பராமரிப்பில் அனைவரும் மிகுந்த கவனம் செலுத்தும் தற்போதைய சூழ்நிலையில் அழகு கலை நிபுணர்கள் மற்றும் உடல் நலன் பராமரிப்பவர்களின் தேவைகள் அதிகரித்துள்ளன. அதிக சம்பளத்துடன் கூடிய வேலைவாய்ப்புகள் மட்டுமின்றி தொழில் முனைவோராக உருவாகவும் அழகு கலை நிபுணர்களுக்கு வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. அழகு கலை நிபுணராக வேண்டுமென விரும்புவோரின் கனவுகளை நனவாக்கும் லாக்மே அகாடமி உலக தரத்திலான அழகு கலை பயிற்சியை வழங்குவதில் முதலிடம் வகிக்கிறது. அழகு கலை, உடல் நலன் பராமரிப்பு உள்ளிட்டவற்றில் தலைசிறந்த நிபுணர்களை கொண்டு பயிற்சி அளிக்கும் லாக்மே அகாடமி இங்கு பயிற்சி பெறுவோரை சிறந்த அழகு கலை நிபுணர்கள் ஆக்குவதுடன் தொழில் முறை வல்லுநர்களாகவும் உருவாக்குகிறது. குறிப்பாக உலகம் முழுவதும் அதிநவீன கல்வி மற்றும் பயிற்சியை வழங்கும் ஆப்டெக் நிறுவனத்துடன் இணைந்து அழகு கலையில் தலைசிறந்த பயிற்சியாளர்களுடன் செயல்படும் லாக்மே அகாடமியில் பயிற்சி பெறுவோர் நவீன அழகு கலை மையங்கள், ஃபேஷன் போட்டோஷூட் நிறுவனங்களில் மட்டுமின்றி மணப்பெண் மற்றும் மணமகன் அலங்காரம், சினிமா, சின்னத்திரை மற்றும் சமூக வலைதள பிரபலங்களுக்கான தனித்துவ அலங்காரம் மூலம் சிறந்த வேலைவாய்ப்புகளை பெற முடியும். சருமம், முடி, நகங்கள், பாதங்கள் பராமரிப்பு மற்றும் ஒப்பனை கலை, அழகு சாதன பொருட்களை கையாளுதல் உள்ளிட்டவை குறித்து அடிப்படையிலிருந்து பயிற்சிகள் வழங்கப்படுகின்றன. அழகு கலை, உடல்நலன் பராமரிப்பு மற்றும் ஒப்பனையில் உலக அளவிலான தரச்சான்றிதழ்களை வழங்கும் B and W U S S S C மற்றும் சிட்டஸ்கோ அமைப்பின் அங்கீகாரத்தை லாக்மே அகாடமி பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஹாய், எல்லாருக்குமே வணக்கம். நான் உங்களோட சைத்ரா. நான் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருக்கிற லாக்மே அகாடமியோட ஓப்பனிங் தான் வந்திருக்கேன். ஸோ இதோட ஓப்பனிங் லாக்மின்னு சொன்ன உடனே நான் ஃபர்ஸ்ட்ல நினச்சது சலூன் தான். அதுக்கப்புறம் அது சொன்னா சொன்னா சொன்னாங்க it's a training academy. So training அகாடமினா என்னெல்லாம் கோர்சஸ் இருக்கும், it's all about beauty courses, hair styling and ஸ்கின்னை பற்றி உங்களுக்கு என்னெல்லாம் கோர்சஸ், லைக் இவங்க இதை இப்போ தான் சொல்லிட்டு இருந்தாங்க. பியூ மேக்கப் கோர்சஸ்லேயே நிறைய வித்தியாசம் இருக்கா, ஹெச்டி மேக்கப். ஸோ இந்த மாதிரி எல்லாம் எனக்கு ஆக்சுவலி இந்த ஃபீல்டில் இருந்து எனக்கே தெரியாது. So it's very nice thought that they have a beautiful academy for the students want to learn. And நீங்கள் ஒரு ஆண்டர்ப்ரினராக இல்லை உங்கள் கால் மேலே நீங்கள் நிற்கணும், I want to be a self confident and நானே ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா, so this is a beautiful platform for you guys. So you guys can come to Lakme Academy. And உங்களுக்கு எந்த மாதிரியான ட்ரைனிங் தேவை, இப்போ நான் ஒரு ப்ரைடல் லுக் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஹேர் ஸ்டைலிங் கற்றுக்கணும். அதுக்கப்புறம் I want to start beauty பற்றி கொஞ்சம் ஸ்கின் பற்றியும் தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணுமோ all the courses they have here in Lakme Academy.
நமக்கு இனிஷியலாக சிக்ஸ்டி தௌசண்ட்லேருந்து நமக்கு வந்து கோர்சஸ் த்ரீ லேக்ஸ் வரைக்கும் இருக்குது. பட் ஆனால் நமக்கு இனாகுரல் ஆஃபர்ஸ் அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஒரு பிரான்ச் புதுசாக வரும்போது தட் இனிஷியலாக ஒரு இதை மாதிரி உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நம்ம டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். இது ஃபெப்ரவரி டென் வரைக்கும் இந்த டிஸ்கவுண்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போ வரவங்களுக்கு ஃபெப்ரவரி டென்க்குள்ளே வரவங்களுக்கு நம்ம அப்படியே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டு இருக்கோம்.
எல்லா கோர்சஸ்லேயும் இப்போ ஓப்பனிங் முன்னிட்டு so fifty percentage of offer எல்லா கோர்சஸ்லேயும் அவைலபிளாக இருக்குது till February tenth. Actually shoot டைமில் எனக்கு ஒரு பத்து நிமிஷம் போதும். ஏன்னா எனக்கு அந்த கேரக்டருக்கு அவ்வளோதான் தேவைப்படுது. இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ்க்கெல்லாம் வரும்போது எனக்கு கரெக்டாக ஒன் ஹவர் வேணும். எனக்கு மேக்கப் பற்றி அவ்வளோ தெரியாது. என்னோட ஸ்கின்னுக்கு என்ன பண்ணணும்னு மட்டும்தான் எனக்கு தெரியும். ஸோ இவங்க சொல்லும் போது தான் நானே தெரிஞ்சுக்கிட்டேன் இதில் ஹெச்டி மேக்கப் அந்த மாதிரியெல்லாம் நிறைய இருக்குன்னு சொல்லி.
இல்லை, கோர்ஸுமே வந்து தியரி பேஸில் சொல்லிக் கொடுப்போம் சார்.
ம்
இப்போ ஒரு ஸ்கின்ல எத்தனை லேயர்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்டால் டாக்டர்ஸ்க்கு தான் தெரியும். பட் ஆனால் இங்கே ஒரு காஸ்மெட்டாலஜி ஸ்டூடெண்ட்டுக்கு ஸ்கின்ல எத்தனை லேயர் இருக்குன்னு தெரியும், ஹேரில் என்ன பிஹெச் பேலன்ஸில் இருக்குங்கிறது தெரியும். அந்த அளவுக்கு தியரி பேஸில் நம்ம வந்து கோர்ஸை சொல்லிக் கொடுப்போம் நம்ம.
என் மூவி சாரி என்னோட சீரியல் சூப்பராக போயிட்டுருக்கு. படங்களை பற்றி நான் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. கண்டிப்பாக கூடிய சீக்கிரமே பண்ணுறேன். நான் என்ன பண்ணுவேன், என்ன பண்ண போகிறேன்னு சொல்லி. Thank you.